ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அப்பாவை வந்து நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் கைஸ். அப்பாவுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே கைஸ். ஜூலை 23 வந்து அப்பாவுக்கு பர்த்டே. இப்போ வந்து ஜூலை 22, இன்னும் வந்து 12 மணி ஆகலை, 11:20 தான் ஆகுது. இப்போ வந்து அப்பா வந்து வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரா, 12 மணிக்குள்ளேயே அப்பா வந்துடுவார் இப்போ வந்து நைட்டு. ஆனால் வந்து இப்போது அண்ணனுக்கும் வந்து இதே மாதிரி நைட்டு தூக்கிட்டு இருக்கும்போது சர்ப்ரைஸ் பண்ணால் அதே மாதிரி சேமாக இருக்கறனால இப்போ வந்து அப்பா வந்து வேலையிலேருந்து முடிச்சுட்டு வந்து டயர்டாக வருவார்ல, அப்படியே நம்ம சர்ப்ரைஸ் பண்ணால் அப்படியே ஒரு புத்துணர்ச்சியாகி அப்படியே ஜாலி ஆகிடுவார்ல. அதனால இப்போ அப்பா வந்து வந்துட்டு இருக்காரு. வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கும் கேக். இதை காட்டுறேன் நான். இந்த இதுதான் கைஸ் அந்த கேக்கு. இதை எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் அப்பாவை. ஸோ வாங்க நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணி அப்பா என்ன ரியாக்ஷன் பண்ணுறாரு என்ன ஏதுன்னு நம்ம சொல்லலாம். கேக் வந்து 12 மணி கழிச்சு தான் கைஸ் நம்ம வந்து வெட்டுவோம். ஆனால் சர்ப்ரைஸ் மட்டும் இப்போ பண்ணுருவோம், ஓகேங்களா?
ஓகே.
இது பெல் அடித்தோடனே நம்ம அந்த கேக் எடுத்துகிட்டு போய் அவர் காட்டலாம், என்ன இது கொடுப்பாரு நீங்கள் பாருங்க. நீங்கள் கைஸ் அம்மா வெளியே போய் எட்டி பார்த்துட்டு வந்தாங்க. அப்பா நடந்து வர்றாரு கீழே. இப்போ வந்து காலிங் பெல் அடித்து இப்போ நம்ம வந்து நான் அவங்க சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க பாருங்க. இப்போ இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் பாருங்க. அப்பா தான் பண்ண போகிறாங்க சர்ப்ரைஸ். என்ன ஆளை காணோம்? வந்துட்டாரு வந்துட்டாரு. வா ஹாப்பி பர்த்டே வா.
மணி என்ன 11:30 மணிக்கு ஹாப்பி ஆ ஆ
அதெல்லாம் யாருங்க யாருங்க இருந்தாங்க இருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே 11:30 தான் ஆகுது, இருந்தாலும் வந்தாங்க.
thank you thank you thank you.
கேக்கு 12 மணிக்கு அப்புறம் நம்ம வந்து வெட்டிக்கலாம். எப்படி சர்ப்ரைஸ் ஆனீங்களா?
Surprise ஆகிட்டேன்.
கைஸ் 12 மணி ஆயிடுச்சு கைஸ். ஹாப்பி பர்த்டே பா.
Thank you thank you thank you.
இங்க அப்பா கேக் அன்பாக்சிங் பண்றாரு. அப்பாவே அப்பாவுக்கு பர்த்டேக்கு கேக் எடுத்து அன்பாக்சிங் பண்றாரு. கேக்கு கொஞ்சம் கர்ண கொடூரமா இருக்கும். ஏன்னா வந்து அந்த கேக் கடையிலேருந்து கீழே இறங்கும் போது கல் போகணுமா இருந்ததா, அதை கால் வச்சேன்னா ஒரு கல் அப்படியே ஸ்லிப் ஆகி அப்படியே அசைஞ்சு இது ஆயிடுச்சு கைஸ் கேக்கு. அதனால் வந்து கேக்கு கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கும். பாசம் எல்லாம் ஒன்று தான் கைஸ். ஆ ஆ ஆ ஏய் ஹாப்பி பர்த்டே அப்பா. ஆயிக்கலாமா? Happy birthday to you. Happy birthday. Off ஆகல எப்படி? ஹாப்பி பர்த்டே டு அப்பா. ஐய் ஒரு நிமிஷம் திருப்பி திருப்பி டே டு you. Of பண்ணாத, விடுங்க விடுங்க விடுங்க.
பண்ண வேண்டாம்.
ஏ ஏ விடுங்க விடுங்க விடுங்க. ஏ கைஸ் கொடுங்க கைஸ்க்கு.
Happy birthday guys.
அம்மா அம்மா போ போ போ, கிஃப்ட் எத்தனா, கிஃப்ட் எத்தனா போ. கைஸ் இப்போ அப்பாவுக்கு நம்ம வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறோம். அந்த கிஃப்ட் நீங்கள் பாருங்க. என்னங்கப்பா கிஃப்ட்டு?
நன்றி நன்றி.
சட்டை. ம்,
ராமராஜ்.
ராம்ராஜ், ராம்ராஜ் சட்டை தான் இவர் போடுவாராம். அதனால வந்து ராம்ராஜ்ல தான் இவருக்கு வாங்கணும்னு இது, அதனால ராம்ராஜ்ல வாங்கியிருக்கிறது. இந்தாங்க ராம்ராஜில் வேட்டி. ம் ம்
நன்றி நன்றி நன்றி. ராமராஜ்.
ம். வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டினாலே இவருக்கு வந்து ராம்ராஜில் தான் கைஸ் வாங்கணும். அது அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதில் தான் வாங்குறாரு. அது ஏனே தெரியல. அது வந்து இதுக்கப்புறம் நம்ம அப்படியே பர்த்டேலாம் வெட்டிட்டு அப்படியே அவங்களாம் பத்து தூங்கிடுவாங்க. நம்ம எப்பயும் போலயே வழக்கம் போல எடிட்டிங் பண்ண போகிறோம். அப்படியே பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கலாம். Okay, tata.
The next day.
அது எப்படி சொல்றது? கைஸ், கடைசியாக அந்த கிளிப் பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஒரு லைவ்ல நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து நமக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ஃபுட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து சின்னதாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ சின்னதாக ஒரு 5 பொட்டில் வந்து ஃபுட்டு நம்ம வந்து வீட்டில் செஞ்சு நம்மளே கட்டி கொடுத்துருப்போம், தயிர் சாதம் கொடுத்துருப்போம். அது அப்படியே இன்னும் போக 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 இன்னும் நம்ம வந்து அந்த அவங்க அது வந்து பத்தாமல் நான் இன்னும் நிறைய பேர் வந்து வந்து அந்த சின்ன பசங்கள்லாம் வந்து எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு அந்த பாட்டில் பிடுங்கி பிச்சுக்கிட்டு ஒருத்தவங்க கிட்டேருந்து எடுத்துக்கிட்டு போய் அந்த மாதிரிலாம் ஆயிருக்கும். அது பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது இப்போ வந்து ஒரு 5 தான் கொடுக்க முடிஞ்சுது. இது அப்படியே போக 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 50, அது அப்படியே 500, அதுக்கப்புறம் அப்படியே வளர வளர அப்படியே மேலே மேலே ஆகும். அப்போ நீங்கள் பாருங்கள், இது வந்து யாருக்கும் பத்தாமல் போகாமல் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமைக்கு வருவோம். அதுவும் நீங்கள் பார்ப்பீங்க. அதான் கைஸ், அது ஒரு மாதிரி சோகமாக இருந்ததா, அது வந்து பேசிட்டு எதுக்கு சோகமாக நம்ம முடிப்போம், அப்படியே நம்ம ஜாலியாக முடிக்கலாம் கைஸ். எல்லாமே நம்மளால் முடியும், நம்பிக்கை அதானே எல்லாம். கிளாக் தெரியுதா?
தெரியுது.
டைம் வேறு 12:30 மணி ஆகுது. பேய்லாம் சுற்றுற நேரம்னு சொல்லுவாங்க. நான் அப்புறமா உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
டேய், அங்க ஏதோ உருவம் தெரியுதுடா.
எங்கே?
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.